angiogram test யாருக்கெல்லாம் சார் எடுக்கணும் அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்துருந்துச்சு, ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஞ்சியோகிராம் டெஸ்ட் எடுப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதானே உலக வழக்கம்.
ஓபிடியா ஆன்ஜைனான்னு சொல்லுவாங்க. என்னென்னா நடந்தால் ஒரு நூறு அடி நடந்தால் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது டாக்டர், ரெஸ்ட் எடுத்தால் அப்படியே சரியாயிருது. இல்லை நூறு அடி நடந்தால் மூச்சு வாங்கும், அப்புறம் ரொம்ப அசதியாக இருக்கும், நான் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும். ஆனால் பாருங்கள், நான் இசிஜி எடுத்துட்டேன் நார்மல், எக்கோ எடுத்துட்டேன் normal, blood test troponin test normal, எனக்கு ரொம்ப அவசியமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு என்ன பண்ணுவோம்னா ட்ரெட்மில் டெஸ்ட் அப்படிங்கிறது பண்ணுவோம். அது ஸ்ட்ராங்லி பாசிட்டிவ்னு வந்தால் கண்டிப்பாக ஆஞ்சியோகிராம் பண்ணணும். அப்படி இல்லை ஒரு பத்து நாளில் இந்த மாதிரி சிம்டம் இருக்குது, ஒன் மந்த்துக்குள்ளே இந்த மாதிரி சிம்டம் இருந்தால் அது அன்ஸ்டேபிள் ஆஞ்சினான்னு சொல்லுவோம். ஸோ கண்டிப்பாக அவங்க ஆஞ்சியோகிராம் பண்ணிக்கலாம். இதை தவிர அவங்களுக்குள்ள கோமார்பிட், அவங்கள டயபெட்டிக், ஸ்மோக்கர், ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, அப்பா அம்மா ஹார்ட் அட்டாக் இருக்குது, அண்ணன் தம்பிக்கு ஹார்ட் அட்டாக் இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து உங்களுடைய ட்ரீட்டிங் கார்டியாலஜிஸ்ட், உங்களுக்கு வைத்தியம் செய்யக்கூடிய இருதய மருத்துவர் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஆஞ்சியோகிராம் தேவைப்படும்.